இன்றைய மாணவர்கள் எம் சமூகத்தின் நாளைய தலைவர்கள். அவர்களுக்கான சரியான பாதையை தெளிவான முறையில் வழிகாட்டுவதே சமூக சிந்தனை கொண்ட எங்களுடைய கட்டாய கடமையாகும். அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இப்போ வந்து சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டு வீட்டில் இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கான ஒரு சிறிய பதிவு தான். இவ்வளோ அதாவது 1ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு பல கஷ்டத்துக்கு மத்தியில், பல சவாலுக்கு மத்தியில் ஏதோ ஒரு வகையில் எப்படியோ படித்து இன்றைக்கி ஒரு இடத்துக்கு ஒரு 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 இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இப்போ இன்றைக்கி அப்போ இதுக்கு பிறகு அது பிறகு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் பெற்றோர் மத்தியில் இருக்கும், குழந்தைகள் அதாவது மாணவர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு விஷயம் ஒன்று. இப்போ வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரியாத மாணவர்களும் இருக்காங்க, தெரியாத பெற்றோரும் இருக்கிறாங்க. ஒரு சில தாய்மார் என்ன செய்கிறாங்க, அதாவது பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, ஓகே நம்ம பிள்ளை சாதாரண தரம் படித்து எழுதியாச்சு, இனிமேலுக்கு படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, இனி வேலைக்கு அனுப்பலாம், என்னோடய பிள்ளை படித்து முடிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பெற்றோர் வந்துடுவாங்க. அதே மாதிரி மாணவர்களும் நம்ம சாதாரண பரீட்சை எழுதிட்டோம், இனிமேலுக்கு நம்ம எதுவும் படிக்கிறதுக்கு இல்லை, நம்ம வேலைக்கு போகலாம், நம்ம தான் படித்து முடிச்சிட்டோமே வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் குழந்தைகள் அதாவது மாணவர்கள் மத்தியில் இருக்குது. இது பொதுவான ஒரு விஷயம்னு. அப்போ இதை வந்து இப்போ அது இது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பாடசாலை மத்தியிலும் சரி, பேரண்ட்ஸும் சரி, சமூகத்தில் இருக்கிற சமூக நலன் விரும்பிகளும் சரி, யாருனாலும் சொல்கிறது இப்போ இல்லை, இது வந்து உன்னுடைய முதலாவது கட்டம், முதலாவது படி இந்த சாதாரண பரீட்சை அப்படிங்கிறது. நீ இன்னும் உயர்தரம், அதையும் தொடர்ந்து உனக்கு நிறைய லைஃப் லாங் உனக்கு படிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதனால் நீ தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அழகான வரியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எங்களோட பாடசாலையும் இருக்குது. அதே போல் பெற்றோரும் இன்னும் நீ நிறைய படிக்கணும், நிறைய தூரம் படித்து நீ பல்கலைக்கழகம் போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பெற்றோரும் முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அந்த வகையில் இப்போ வந்து பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்துட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும், ஒரு மாதம் 2 மாதம் லீவு தானே, நம்ம லீவில் கொஞ்சம் இருந்துட்டு அப்புறம் படிப்போம் அப்படின்னு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதே போல் வீட்டில் குடும்பத்தில் கஷ்டம், நான் போயிட்டு கொஞ்சம் வேலை செஞ்சு அம்மா அப்பாவுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போகக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எதுவுமே செய்யாமல் பேசாமல் வீட்டில் இருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், பிறகு பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி 3-4 வகையான பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனால் எல்லாமே ஒரே விஷயந்தான். இப்போ எல்லா இடத்துலையும் இந்த ஒரு புள்ள தான் இருக்கிறாங்க. இந்த சாதாரண பரீட்சை எழுத இந்த ஒரு புள்ள தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அது ஒரு காலத்தில் ஏதோ வீட்டில் இருந்தாலும் பேசாமல் இருக்கும், வேலைக்கு போனாலும் நல்லா இருக்கும், புள்ள நல்லா தான் இருப்பாங்க நம்பிக்கை இருந்து, நம்பிக்கையும் தாண்டி இப்போ வந்து பிள்ளைகள் நல்லா இருக்கிற பிள்ளைகளையும் நல்லா இருக்க முடியாத அளவுக்கு அதுக நல்லா இருக்கும்னு நினச்சா கூட ஒரு சில விஷயங்கள் அதுகளை நல்ல பிள்ளைகளாக இருக்க விடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்போ அவங்க வந்து தொடர்ந்தும் கல்வியிலேயே அவங்களோட பயணத்தை செலுத்தணுமா இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால், எல்லாருக்கும் கஷ்டம், ஒரு கிளாஸ்க்கு அனுப்புனா கூட கஷ்டம் தான் இருந்தாலும் கூட அதுக்கு அவங்க தொடர்ந்து வேலைக்கு போகாமல் அவங்க தொடர்ந்து அடுத்து இப்போ சாதாரண தரத்தில் வந்து ஆங்கில பாடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அதை தொடர்ந்து படிக்கலாம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஏதாவது ஒரு கற்க நெறிகள் கற்கலாம். அதையும் தாண்டி அவங்களுக்கு தேவையான கிளாஸஸ் போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அப்போ பிள்ளைகளை சும்மா வீட்டில் விடாமல் பிள்ளைகள் ஏதாவது வகையில் ஏதாவது ஒரு கிளாஸ்க்கு மாலை நேர வகுப்பு, ஏதாவது ஒன்றுக்கு அவங்கள போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அடுத்து உயர்தரமும் சாதாரண தரமும் ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்றுக்கு அவங்க தயாராகவே இருப்பாங்க, எதுக்குனாலும் போவோம் அப்படின்னு சொல்லி. இல்லாட்டி வேலைக்கு போகிற பிள்ளைகள் திரும்ப வந்து படிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துல இருக்குது. போயிட்டு வேலை செஞ்சுட்டு இதுக்கப்புறம் எங்கே படிக்கிறது, இனி நம்ம தொடர்ந்து வேலையை செய்வோம், அந்த வேலை நல்லா தானே இருக்குது, கையில் காசு இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு பிள்ளைகள் மனம் மாறுவாங்க. அதே போல் இனி எங்கே படிக்கிறது, நம்ம பாட்டுக்கு வீட்டில் இருப்போம் அப்படிங்கிற மாதிரிக்கே பல வாரம் அவங்க யோசிப்பாங்க. அப்போ அவங்க யோசிக்கிறது பிழை அப்படிங்கிறத நம்ம தான் எடுத்து சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகள் தொடர்ந்து கல்வியை கட்டணும். குறைஞ்சது எங்களோட பிள்ளைகள் வந்து உயர்தரம் சரி வரைக்கும் சரி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பிள்ளைகளை தொடர்ந்து படிப்பீங்க. பிள்ளைகள் சிறப்பாக படித்து நல்ல ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா எங்களோட குடும்பத்துக்கும் சரி எங்களோட சமூகத்துக்கும் சரி அழகான நல்ல பிள்ளைகளாக வருவாங்க. அதுதான் எங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூட. எனவே இந்த விஷயங்களை பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா இதை முன்னெடுக்கணும். நன்றி உறவுகளே.